வாங்க சாமி போய் வருவோம் சபரிமலைக்கு, வாங்க சாமி போய் வருவோம் சபரிமலைக்கு. அங்கே வந்து பார்த்தா தெரியும் உங்க மகர விளக்கு. பக்தர் கூட்டம் மலையினிலே நிறைய இருக்கு, பக்தர் கூட்டம் மலையினிலே நிறைய இருக்கு. அங்கே பாட்டு ஆட்டம் அனைத்திலுமே பக்தி இருக்கு, அங்கே பாட்டு ஆட்டம் அனைத்திலுமே பக்தி இருக்கு. வாங்க சாமி போய் வருவோம் சபரிமலைக்கு, அங்கே வந்து பார்த்தா தெரியும் உங்க மகர விளக்கு. அழகு வன காட்சி கண்டால் கண்கள் எல்லாம் மலரும், அழகு வன காட்சி கண்டால் கண்கள் எல்லாம் மலரும். அந்த அழுதாவில் குளித்து விட்டால் அங்கமெல்லாம் சிலிர்க்கும், அழுதாவில் குளித்து விட்டால் அங்கமெல்லாம் சிலிர்க்கும். பம்பாவின் தீர்த்தம் பட்டால் பலன்கள் எல்லாம் வளரும், பம்பாவின் தீர்த்தம் பட்டால் பலன்கள் எல்லாம் வளரும். அந்த பகவானை தரிசித்தால் பாவம் எல்லாம் தீரும், அந்த பகவானை தரிசித்தால் பாவம் எல்லாம் தீரும். சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா, சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா, சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா, சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா. நடந்து செல்லும் பாதையெல்லாம் கல்லு முள்ளுதான், நடந்து செல்லும் பாதையெல்லாம் கல்லு முள்ளுதான். அவனை நாடி வரும் பக்தர்கது பஞ்சு மெத்தைதான், நாடி வரும் பக்தர்கது பஞ்சு மெத்தைதான். தீராத வினையெல்லாம் தீர்த்து வைக்கத்தான், தீராத வினையெல்லாம் தீர்த்து வைக்கத்தான். ஐயன் தேடி வந்து அருள் தருவான் வேண்டுவோர்க்குத்தான், ஐயன் தேடி வந்து அருள் தருவான் வேண்டுவோர்க்குத்தான். எனவே வாங்க சாமி போய் வருவோம் சபரிமலைக்கு, வந்து பார்த்தா தெரியும் உங்க மகர விளக்கு. பக்தர் கூட்டம் மலையினிலே நிறைய இருக்கு, அங்கே பாட்டு ஆட்டம் அனைத்திலுமே பக்தி இருக்கு. சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா, சரணமையப்பா.